ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 21ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடி காசை சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பணத்தை காணோம். ஆல்ரெடி ப்ரமோவில் வந்த மாதிரி மீனா மேலே பழியை வந்து தூக்கி போடுறாங்க விஜயா. பார்வதி வந்து சொல்கிறாங்க, விஜயா என்ன சொல்கிற நீ, அவள் பூ கொடுக்க தானே வந்தா அப்படின்னதும், இல்லை பூ கொடுக்க வந்தால, ஆனால் மாடிக்கு வந்து துணியெல்லாம் மடித்து வச்சால அவள் தான் வந்து கண்டிப்பாக எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. மீதி நகை பணம் எல்லாமே அங்கேயே தான் இருக்குது, இவன் மட்டும்தான் அந்த பணத்தை வந்து எடுத்திருக்கா. அதான் அந்த வக்கீல் சொன்னாங்கல்ல, கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து இப்படி திரும்ப வசூல் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னாலும், இங்கே பணம் இருக்கிறது எப்படி வந்து தெரியும் மீனாக்கு? இந்த மாதிரி தேவையில்லாமல் பழி போடாத, மீனா வந்து அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, நான் என்ன கேட்டால் மீனா கண்டிப்பாக எடுத்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. இவ்வளவு சொல்கிறீங்களே பார்வதி, இந்த மாதிரி ரோகிணிக்கு விஷயம் தெரியுன்ற விஷயத்தையாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனால் அதுவும் கண்டிப்பாக தெரிய தான் போகுது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது, இல்லை விஜயா நீ வந்து தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ இப்பயே மீனாக்கு ஃபோன் அடித்து பணத்தை எடுத்தியான்னு கேளு அப்படின்றாங்க விஜயா. என்னால் முடியாது, எனக்கு தெரியும் மீனாவை பற்றி, அவள் பூக்கு கூட காசு வேணான்னு சொன்னா, நான் தான் கட்டாயப்படுத்தி பூக்கே காசு கொடுத்தேன், கண்டிப்பாக மீனா வந்து இதை செஞ்சிருக்க மாட்டா, என்னால் மீனாட்ட அந்த மாதிரி கேட்க முடியாது அப்படின்னு பார்வதி வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் வீட்டுக்கு இப்பயே கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போனதும் நீ வந்து எனக்கு ஒரு மிஸ்டு கால் மட்டும் விடு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் என்ன பண்ண போற அப்படின்றாங்க. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டுல, எனக்கு ஏன் பணம் வந்தாகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வராங்க. வந்துட்டு அந்த ரதியோட அம்மாட்ட வந்து இந்த மாதிரி வந்து பணம் வந்து நான் பார்வதிட்ட கொடுத்துருந்தேன், அவங்க வந்து வேற ஏதோ செலவுக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க, அதனால நான் வந்து காசை கொடுத்துட்டு புடவையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை பரவாயில்ல நீங்கள் புடவையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாம் நான் காசை கொடுத்துட்டே வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸையும் வீட்டுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. இப்போ எதுக்கு நான் செலவு பண்ணேன்னு என் மேலே பழிய தூக்கி போட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. பின்ன அவங்க என்ன தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், முதல்ல எனக்கு மிஸ்டு கால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பார்வதிட்ட சொல்லிட்டு விஜயா வந்து கிளம்பிடுறாங்க. அங்கே வீட்டில் வந்து முத்து இருக்காரு. மீனா அப்போ தான் வீட்டுக்கு போகிறாங்க. ஏன் மீனா ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னதும், இல்லைங்க நான் வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு வந்தேன், அவங்க வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ஆர்டருக்கு வந்து மொத்தம் வந்து 1,20,000 ரூபாய் நான் வந்து பணம் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன், ஸ்டேஜ் டெக்கரேஷன், மாலை, அப்புறம் பூ அலங்காரம் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்குமான்னு கேட்கும்போது கம்மியாக தான் மீனா சொல்லியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க ஓரளவு வந்து பூ கணக்கெல்லாம் வச்சு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், ஆனால் ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆர்டர் எடுக்கும்போது அவங்க ஃபுல் அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்களா, நம்ம வந்து ஆர்டர் முடிக்கும் போது தான் அவங்க ஃபுல் அமௌண்ட் தருவாங்களா அப்படின்றாங்க. அப்போ நம்ம கையிலையும் கொஞ்சம் காசு இருக்கணும் போல இருக்கு அப்படின்னதும், நீ நான் தாராளமாக ஆர்டரை எடுமீனா, நான் வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ ஒன்றும் பணத்தை பற்றிலாம் கவலைப்படாத அப்படின்ட்டு கரெக்டாக முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, மீனா ஒரு விஷயம் பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும், அவள் எல்லாம் கணக்கு பண்ணி தாண்டா சொல்லியிருப்பா, அவள் வந்து சூப்பராக படிக்கிற பொண்ணு, மற்றவங்களுக்காக அவள் வந்து படிப்பை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி பூ கட்டிட்டு இருக்கா, இல்லைன்னா அவள் வந்து கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து புகழ்ந்துட்டு இருக்காரு அண்ணாமலை. இது எல்லாத்தையும் வாசல் நின்று கேட்டு அப்படியே கடுப்பாகி வராங்க விஜயா.
உள்ளே வந்ததும் மீனா காப்பி போடு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் சொல்கிறாங்க. மீனாவும் வந்து காப்பி போட போயிடுறாங்க. அவளே இப்போ தான் வந்ததும் அவட்ட வேலை சொல்லணுமா அப்படின்னது, வேலை செய்ய தானே வீட்டில் இருக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா காஃபி கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காஃபியில் சக்கரை கரெக்டாக போட்டிருக்கேன் அப்படின்னதும், இல்லை கரெக்டாக தான் போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. உன்னை முத்து வந்து சொல்கிறாங்க, அம்மாவுக்கு வயசாகுதுப்பா, சக்கரை கம்மியாக குடிக்கிறதா நல்லது அப்படின்னதும் உன்னை விஜயா வந்து அங்கேருந்து அப்படியே மிஸ்டு கால் கொடுக்குறாங்க பார்வதிக்கு. பார்வதி வந்து பயந்து போயிருக்காங்க. ஐயோ இவ வேற மிஸ்டு கால் கொடுக்குறாளே, என்ன பிளான் வச்சிருக்கானே தெரியலையே, பாவம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. ஆ சொல்லு பார்வதி, இப்போ தானே நான் வந்தேன், அதுக்குள்ளார வந்து ஃபோன் பண்ணியிருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டுட்டு கேள்வியும் நானே பதிலும் நானேன்ற மாதிரி அவங்களே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் உள்ள இருந்து வெளியில வராங்க. இங்க விஜயா வந்து அவங்க டிராமா வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன பார்வதி சொல்ற, பணத்தை காணுமா, 2 லட்சமா கபோர்டில் வச்சிருந்தியா? அதுவே உன் பையன் வந்து அனுப்பின பணத்துல கஷ்டப்பட்டு நீ சேர்த்து வச்ச பணமாச்சே, நல்லா யோசிச்சு பாரு பார்வதி, வீட்டுக்கு யார் வந்தாங்க போனாங்கன்ட்டு நல்லா தேடி பாத்தியா, என் மீதி எல்லாமே இருக்கா, அந்த பணத்தை மட்டும் தான் காணுமான்னு சொல்லிட்டு இவங்களா கேட்டு கேட்டு பதில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜயா வேண்டாம், நீ என்னமோ பிளான் பண்ற, எனக்கு என்னமோ இது தேவையில்லைன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்து பார்வதி பயந்துட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. உன்னை விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி சொல்கிற, மீனா வந்துட்டு போனாளா? ஆமா இல்லை, மீனா வந்து பூ கொடுக்க வந்துட்டு போனாளா அப்படின்னதும் மீனா வந்து அப்படியே பயந்து போயிடுறாங்க. முத்துக்கு உடனே சுருன்னு கோவம் வந்து ஏறுது, அண்ணாமலைக்கும் கோவம் வருது. அப்போ கரெக்டாக ரவியும் ஸ்ருதியும் வந்து உள்ளே வராங்க. ஏன் எல்லாம் டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னதும், பார்வதி ஆண்டியோட பணம் காணுமா, அதை வந்து இந்த மீனா தான் எடுத்திருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து ஐயோ என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துட்ட வந்து கேட்குறாங்க. நீ சும்மாரு, என்ன சொல்லிட்டு இருக்காங்க பார்வதியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பார்வதியோட பணத்தை காணுமா, மீனா தான் அங்கே பூ கொடுக்க வந்துட்டு துணியெல்லாம் மடித்து கபோர்ட்லலாம் வச்சுட்டு போனா, அதனால மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை அத்தை அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை அவள் அப்படிதான் சொல்றா, அவ சந்தேகப்படுறது நியாயம் தானே, இவங்க குடும்பமே திருட்டு குடும்பம் தானே, அவ கஷ்டப்பட்டு வந்து அவங்க பையன் கொடுத்த பணத்துல சேர்த்து வச்ச பணம், அப்ப வந்து அவ கேட்க தானே செய்வா, அவ சந்தேகப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு இவங்க சொன்னதும் உடனே வந்து முத்து வந்து ஃபோனை வந்து பிடுங்கிடுறாங்க. அத்தை என்ன நடக்குது, என்ன சொல்றீங்க நீங்க, மீனாவை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை முத்து, அது வந்து பணத்தை காணோம் அப்படின்னு சொன்னதும் உடனே வந்து முத்து வந்து திட்டுறாங்க. அதுக்காக மீனா வந்து நீங்கள் சந்தேகப்படுவீங்களா, எத்தனை வீட்டுக்கு அவ வந்து பூ கொடுக்க போறா, அது இல்லாமல் மீனாவோட குணம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியாதா, இதில் ஏதோ இருக்குது, நீங்கள் ஃபோனை வைங்க, நான் அப்புறம் பேசுகிறேன், நான் வந்து பார்க்குறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாரு. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஏன் அவ சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, பணத்தை வந்து இவ எடுத்துக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புமே இருக்குது, அவங்க குடும்பமே திருட்டு குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாரு, என்ன பேசிட்டு இருக்க நீ, அவ இந்த வீட்டு மருமக, அது இல்லாம மீனாவோட குணம் என்னன்றது இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. பாருங்க ஆண்டி, இது வந்து ரொம்ப தப்பு, எனக்கும் மீனாக்கும் சண்டை தான், நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன் தான், ஆனா அதுக்காக அவங்க மேல இந்த மாதிரி ஒரு பழியை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பேச ரோகிணி வந்து அப்படியே மெல்ல அந்த பக்கம் நடந்து போய், அப்பா இந்த பழி எப்படியோ மீனா மேலே விழுந்துருச்சு, இது நம்மளுக்கு நல்லது தான், எப்படியோ என் மேலே சந்தேகம் வரல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்து சொல்றாங்க, ஏங்க இது பார்வதியோட பணங்க, இவ தான் அங்கே வந்துட்டு வந்தா, அப்போ வந்து அந்த சந்தேகப்படுறதுல தப்பில்லை அப்படின்னது ஏன் அங்கே கூட தான் டான்ஸ் கற்றுக்க பசங்கெல்லாம் வராங்க, அவங்க மேலெல்லாம் சந்தேகம் வரலையா, அது என்ன கரெக்டாக மீனா மேலே சந்தேகம் வருது அப்படின்றாரு முத்து. அங்கே வர டான்ஸ் கற்றுக்க வரவங்கெல்லாம் வந்து கலையை வந்து வளர்க்க வராங்க, அவங்களுக்கு இந்த திருட்டு பழக்கம்லாம் இருக்காது, அது இல்லாமல் அவங்களாம் யாரும் மேலே வந்து போகவே இல்லை, என் கூட தான் வந்துட்டு இருந்தாங்க, இவ தான் மாடிக்கு போயிட்டு துணி வந்து மடிச்சு வச்சுட்டு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க, எல்லா வீட்டுக்கும் பூ கொடுக்க போன மாதிரி தாங்க நான் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போனேன், ஆனால் ஆண்டி வந்து இப்படி சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு அழறாங்க. நீ எதுக்கு மீனா அழற, தப்பு பண்ணவங்க தான் அழணும் பயப்படணும், நீ எதுக்கு தப்பு பண்ண, நீ எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க, வேணும்னே இங்க வந்து சிலர் வந்து உன் மேல பழி போட ஜோடனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு வந்து நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அண்ணாமலையும் திட்டுறாங்க, தோப்பார் விஜயா நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறேன்னு எனக்கு வந்து நல்லா தெரியுது, சத்யா வந்து பணத்தை எடுத்தான்னு தெரிஞ்சதும் அப்பயே இவங்களை வந்து வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா அது நடக்கலன்னதும் இப்போ இந்த விஷயத்தை வச்சு வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருக்க. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, பணத்தை காணோன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க வந்து என்ன ஏதுன்னு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. அதை விட்டுட்டு மீனா மேல பழி போற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அண்ணாமலையும் நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுமே திட்டிடுறாரு விஜயாவை. விஜயாவுக்கு வந்து இப்போ எப்படா இந்த பணத்தை வந்து வாங்குறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மேலே போயிட்டு மாடியில மீனா அழுதுட்டு இருக்காங்க. முத்து வந்து திட்டுறாங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன் இப்போ எதுக்கு நீ அழுதுட்டே இருக்க அப்படின்னதும் முன்னே மீனா சொல்றாங்க, ஏழையா பிறக்கிறதுக்கு பிறக்காமலே இருக்கலாம், வந்து இந்த மாதிரி பழியெல்லாம் வந்து எத்தனை தான் தாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அழறாங்க. இல்லை மீனா, இந்த பழி வந்து கண்டிப்பாக பார்வதி அத்தை உன் மேலே சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை, அவங்க பொதுவாகவே யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி பேசவே மாட்டாங்க, இது வந்து எங்கள் அம்மாவா ஏதோ ஜோடிக்கிறாங்கன்னு தான் எனக்கு வந்து தோணுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து போய் பார்வதி அத்தையை வந்து பார்க்குறேன், அங்கே போய் கேட்டால் அவங்க எல்லா உண்மையும் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக பார்வதி அத்தை உன் மேலே பழிய போட்டிருக்கவே மாட்டாங்க, எனக்கு அது நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வேணா ஒன்று பண்ணு, கொஞ்ச நாள் வேணா உங்கள் அம்மா வீட்டில் போய் இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஐயோ மீனா, நான் அதுக்காக சொல்ல, நீங்கள் இருந்தால் எங்கள் அம்மா இப்படி தான் குத்தி காட்டி ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க அப்படின்றாங்க. உடனே அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நான் இங்கே இல்லைன்னாலும் உங்கள் அம்மா அப்படி தான் பேசுவாங்க, இப்போ நான் அங்கே போனால் கூட அவள் தான் தப்பு பண்ணியிருக்கான், அதனால தான் கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்ட்டு அவங்க வருத்தப்படுவாங்க. அது இல்லாமல் எங்கள் அம்மாவை யோசிச்சு பார்த்தீங்களா, இப்போ தான் சத்யா பிரச்சனை முடிஞ்சு அவங்க வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க, இந்த நேரம் பார்த்து நான் அங்கே போய் உட்காந்தா எங்கள் அம்மா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா, அவங்க வந்து கஷ்டப்பட மாட்டாங்களா, அதெல்லாம் நான் எங்கேயும் போகல, எதுனாலும் நான் இங்கேயே இருந்து சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. சரி அது வரைக்கும் நீ எதுவும் அழாம இரு, நான் பார்வதி அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்பி போகிறாங்க.
அடுத்தது ஒரு ப்ரமோவும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்து நேராக பார்வதிகிட்ட போகிறாரு. அந்த பணம் வந்து என் பணம் இல்லை முத்து, உங்கள் அம்மாவோட பணம் தான் அப்படின்னது. ஏது அந்த பணம் அப்படின்னு முத்து வந்து கேட்குறாங்க. பார்வதி வந்து இந்த மாதிரி வக்கீல் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க, சத்யா மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக வக்கீல் கொடுத்த பணம் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க பார்வதி. உடனே நேராக வீட்டுக்கு வந்து உண்மையை வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாரு முத்து. இது வந்து சத்யா மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அம்மா வாங்கின பணம் அப்படின்னது உடனே அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. அப்போது நீ வந்து பணத்தை வாங்கிட்டு தான் கேஸை வந்து வாபஸ் வாங்கியிருக்க அப்படிதானே? உன்னால மீனாக்கும் முத்துக்கும் 5 லட்ச ரூபாய் வந்து கடனாயிருக்கு, அந்த கடனை நீ தான் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. பார்வதி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தப்பு பண்ண ரோகிணி வந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. இங்கே வந்து விஜயாவும் மீனாவும் தான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கேரக்டரை காப்பாத்துறதுக்காக எத்தனை கேரக்டரை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இந்த ரைட்டரும் டைரக்டரும் ரொம்ப வஸ்டாக போயிட்டுருக்கு. கொஞ்சமாவது ரோகிணி வந்து மாற்ற மாதிரி கொண்டு வராமல் பணத்தை எடுத்து ரோகிணி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயாக்கு விஜயாவே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. சம்மந்தமே இல்லாமல் மீனா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாள் தான் இந்த ரோகிணியோட கேரக்டர் வந்து இப்படி எஸ்கேப் ஆக வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.